வணக்கம். இன்றைய செய்திகள். மதுரை தவெக மாநாட்டிற்கு சென்ற பதினெட்டு வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். இளைஞர் ரோஷன் கூட்ட நெரிசலால் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கிய நிலையில் பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. எல்லோராலும் எம்.ஜி.ஆர் ஆகிவிட முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். இரட்டை இலைக்கு ஓட்டு போட்ட கை ஒரு காலத்திலும் வேறு எங்கும் போகாது என்றும் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இந்தியா மீது அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பை எதிர்க்கிறோம் என்று சீன தூதர் தெரிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பும் வர்த்தக போரும் உலக பொருளாதாரம் மற்றும் வர்த்தக அமைப்புக்கு இடையூறாக இருப்பதாகவும் சு பெய்கோய் தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சருக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வழங்கும் நோக்கில் அவரது வீடு மற்றும் அலுவலகத்தில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான உறவில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இந்தியா ரஷ்யா உறவுகளை மேம்படுத்த புதிய மற்றும் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகளை கையாள வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு துணை பிரதமர் டெனிஸ் மான்ட்ருவோயை மாஸ்கோவில் சந்தித்த பின் இவ்வாறு கூறியுள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகளின் அமளி மற்றும் வெளிநடப்புக்கு இடையே நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பனிரண்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. சத்தீஸ்கரில் பள்ளி ஒன்றில் நாய் அசுத்தப்படுத்திய உணவை மாணவர்களுக்கு பரிமாறிய விவகாரத்தை தாமாக முன்வந்து விசாரித்த அம்மாநில உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட எண்பத்து நான்கு மாணவர்களுக்கு தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடாக மாநில அரசு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் போது அவையில் முக்கிய விஷயங்களை பேச எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் ஆளும் கட்சியின் விருப்பத்திற்கு ஏற்ப நடைபெற்றது என்றும் மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா குற்றம் சாட்டியுள்ளார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசியுள்ளார். அப்போது உக்ரைன் விவகாரம், மேற்காசியாவில் நிலவும் சூழல் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரோ தனது முதல் ககன்யான் சோதனை பணியை டிசம்பர் மாதம் தொடங்கும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அறிவித்துள்ளார். சீனாவை எதிர்கொள்ள அமெரிக்காவுக்கு இந்தியாவின் தயவும் உறவும் மிகவும் அவசியம் என்று இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நிக்கி ஹாலே தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் எண்பத்து மூன்று சதவீதத்தினர் பொதுமக்கள் என்று அந்நாட்டு ராணுவத்தின் தரவுகள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் அறுநூறு கோடி ரூபாய்க்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கைபர் பக்துங்வா மாகாணத்தில் மட்டும் சுமார் அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு உள்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.